உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லலாமா? கிருபை தந்தி உம்மை ஆராதிக்க, பெலனை தந்தி உம்மை ஆராதிக்க, ஊழியம் தந்தி உம்மை ஆராதிக்க, உம்மை எந்நாளும் ஆராதிப்பே, உம்மை எந்நாளும் ஆராதிப்பே.
அவனவனுக்கு அவனவனுடைய வழிக்கு தக்கதாகவும் அவனவனுடைய கிரியைகளின் பலனுக்கு தக்கதாகவும் அளிக்கும்படி உம்முடைய கண்கள் மனுபுத்திரனுடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாயிருக்கிறது. ரெண்டு காரியங்கள் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் யோசனையில் பெரியவர், செயலில் வல்லவர். முதலாவது ஆண்டவருக்கு அதற்கு நன்றி செலுத்தலாமா? நீர் யோசனையில் பெரியவரும் செயலில் மகத்துவமும் வல்லமையும் உள்ள தேவனுமாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நம்முடைய தேவனைப் போல நல்ல தெய்வம் யாரும் இல்லை. நம்முடைய தேவனைப் போல உயர்ந்தவர் யாரும் இல்லை. நம்முடைய தேவனைப் போல மகிமையானவர் யாரும் இல்லை. செயலிலே வல்லவர் பெரியவர் வேற யாரும் இல்லை. யோசனையில் பெரியவர் வேற யாரும் இல்லை. ஹல்லேலூயா. மகிமையான காரியங்களை நடப்பிக்கிற தேவன், அவரை போல வேற யாரும் இல்லை. விசுவாசிக்கிறவர்கள் நன்றி செலுத்துங்கள். ஆண்டவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு நன்றி. நீர் இந்த காலவேளையில் எங்களோடு கூட இடைபடுகிறதற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அவனவனுடைய கிரியைகளின் பலனுக்கு தக்கதாக நாம் செய்கிற எல்லா கிரியைகளுக்கும் பலன் கொடுக்கிற கர்த்தர். நம்முடைய கையின் கிரியைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள், ஆண்டவரே எங்களுடைய கையின் கிரியைகளுக்கு தக்க பலனை எங்களுக்கு தாரும். எங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு தகுந்த பலனை தாரும்.
நாங்கள் தவறான கிரியைகளை செய்யக்கூடாது, நாங்கள் தவறான வழிகளில் போகக்கூடாது. ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்கள் கிரியைகள், நாங்கள் சில நேரங்களில் ஹார்ட் ஒர்க் பண்ணுகிறோம், அதற்குரிய பலன் எங்களுக்கு உண்டாக வேண்டும் ஆண்டவரே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள். ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் அல்லது ஒருவேளை உங்களுடைய கணவன் மனைவி, நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணலாம். என் கம்பெனியில நான் ஹார்ட் ஒர்க் பண்றேன், என்னுடைய ஊழிய ஸ்தலத்துல நான் ஹார்ட் ஒர்க் பண்றேன், ஆனா எனக்கு அதுக்குரிய பலன் வரல அப்படின்னு நீங்க நினைப்பீங்க அப்படின்னா, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் அளிக்கும்படிக்கு. அந்த வசனத்தை அப்படியே கிளைம் பண்ணுங்க. ஆண்டவர் அப்படியே உங்களுக்கு செய்வார், நிச்சயம் செய்வார். நீங்க ஊழிய ஸ்தலத்துல எவ்வளவோ பாடுபடுறீங்க, அதை நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்றதே இல்லை. எவ்வளவோ பாடுபடுறீங்க, எவ்வளவோ கஷ்டப்படுறீங்க, எவ்வளவோ வேலை செய்யறீங்க, இரவும் பகலும் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கிறீங்க. ஆனா அதற்கு தகுந்த பலன் உங்களுக்கு கிடைக்கல. அது உங்களுடைய மன வருத்தமா இருக்கலாம். நான் என்னுடைய வேலை ஸ்தலத்துல என் குடும்பத்துக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், அதற்குரிய பலன் எனக்கு இன்னும் கிடைக்கல. இந்த காலை நேரத்துல உங்களுடைய கடின உழைப்புக்கு, உங்களுடைய கையின் கிரியைகளின் பலனுக்கு தக்க பலனை கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலை வேளையில தருவாராக, தருவாராக இயேசுவின் நாமத்தினால. ஓ ரபாலபா சந்த ரபாலபா, ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே, கையின் கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுக்கிறவரே, கையின் கிரியைகளுக்கு தக்க பலனை தருகிறவரே, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தினால உம்முடைய பிள்ளைகளுடைய கடின உழைப்புக்கு தகுந்த பலனை இந்த காலை வேளையில என் ஜீவனுள்ள தேவன் கட்டளையிடுவீராக, கட்டளையிடுவீராக அப்பா. உம்முடைய பிள்ளைகள் இரவும் பகலும் படுகிற பிரயாசம், இரவும் பகலும் வடிக்கிற கண்ணீர், இரவும் பகலும் ஜெபிக்கிற ஜெபம், இவைகளுக்கு ஏற்ற பலன். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே உனக்கு பலன் உண்டு மகனே, நிச்சயமாகவே பலன் உண்டு மகளே. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய கைகளின் கிரியைகளுக்கு தக்க பலனை கர்த்தர் செய்வார். அடுத்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் அவனுடைய வழிக்கு தக்கதாகவும். உங்களுடைய வழிகள் என்னதென்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். எந்த வழியில போகிறீங்களோ, ஒருவேளை நீங்க நல்ல நீதிமான்களாக நீதியின் வழியை பின்பற்றினால் அதனுடைய கனியை நீங்கள் புசிப்பீர்கள் நிச்சயமாக. நீதியின் வழியை பின்பற்றுகிறவர்களுக்கு கர்த்தர் அதனுடைய பிரயாசத்தின் பலனை அளிக்கும்படிக்கு கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது.
ஹல்லேலூயா. நம்முடைய வழிகளை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, என்னுடைய வழிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா, நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. என்னுடைய பாதைகள் உமக்கு பிரியமாயிருக்கட்டும், என்னுடைய வழிகள் உமக்கு பிரியமாயிருக்கட்டும். கர்த்தருடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உடைய இருதயத்தின் ஆழத்தில் கர்த்தருக்குரிய வழிகள் என்னதென்பதை அவர் ஆராய்ந்து அறிகிறார். அதற்கேற்ற பலனை உங்களுக்கு தருவார், நிச்சயம் தருவார். இன்றைக்கு நாம் வாசித்த இந்த வசனத்தின்படி தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும்படி, நம் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கலாமா? தகப்பனே, இன்றைக்கு வாசித்த வசனத்தின்படி ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். எங்களுடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தின் சகல காரியத்தையும் நீர் பொறுப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஆண்டவரே. எங்களுடைய வழிகளை நீர் ஆராய்ந்து அறிவீராக. எங்களுடைய கிரியைகளை பார்த்து எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கெஞ்சி பிரார்த்திக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஜெபத்திற்கு பதிலை கர்த்தர் நீர் தாரும், எங்களுக்கு நீர் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு நீர் தாரும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள் ஒரு உணர்த்துதலை தருகிறார். சிலருடைய கிரியைகளின் பலன் இந்த வருடத்தின் முடிவிற்குள்ளாக நீங்கள் பல கிரியைகளின் பலனை பார்ப்பீர்கள். உங்களுடைய நல்ல கிரியைகள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கொர்நேலியு என்கிற மனுஷன் அவனுடைய தான தர்மங்களை கர்த்தர் கண்டார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களுடைய தான தர்மங்கள், நீங்கள் செய்த, மற்றவர்களுக்கு உதவி செய்தது, மற்றவர்களுக்கு கொடுத்தது கர்த்தர் காண்கிறார், கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தர் பார்த்து அதற்கேற்ற பலனை உங்களுக்கு தருவார். சிலர் மற்றவர்களுக்காக ஜெபித்திருக்கிறீர்கள், அதற்கேற்ற பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். சிலருக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்திருக்கிறீர்கள், உங்கள் கரத்தின் கிரியைகளுக்கு பலனை கர்த்தர் தருவார். சிலர் நீங்கள் சிலருக்காக உபவாசம் இருந்து நீங்கள் ஜெபித்திருக்கிறீர்கள், கர்த்தர் அதை கண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் அதன் பிரதிபலனை உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். சிலர் நீங்கள் மற்றவர்களுக்காக நீங்க கொடுத்த கேரண்டியை கர்த்தர் பார்க்கிறார்.
கர்த்தர் உங்களுக்கு அதற்கேற்ற பலனை தருவார். இன்னோசென்டா நீங்க சிலருக்காக செய்த காரியங்கள் கர்த்தர் அதை பார்த்திருக்கிறார். அதற்கேற்ற பலனை தருவார். கர்த்தர் என்னோடு பேசுகிறார், எனக்காகவே இந்த வார்த்தைகள் என்னை ஆறுதல் படுத்துகிறது என்று சொல்கிறவர்கள் ஆமென் சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்காகவே கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் பட்ட பிரயாசங்கள் அதனுடைய பிரதிபலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நம்பிக்கையோடு இந்த நாளை எதிர்கொள்ளுங்கள். பிதாவே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவருடைய கரத்தின் கிரியைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த வசனத்தை தொடர்ந்து தியானியுங்கள். கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பார், நிச்சயம் ஆசீர்வதிப்பார். எனக்கு இந்த வசனத்தை வாசிக்கும் போது மிகுந்த நம்பிக்கை இந்த அதிகாலையில். கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அப்படியே செய்வாராக. இன்றைக்கு நாம் சங்கீதம் 139 உங்கள் கரங்களில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். 139 ஆண்டவருடைய வசனம் எப்படி சொல்லுகிறது? மனுஷனுடைய வழிகளை ஒழுங்குபடுத்துவதற்கும் நிர்வகிப்பதற்கும் அவர் சில சட்ட திட்டங்களை வைத்திருக்கிறார். He has laid down laws to regulate and govern the ways of man. மனுஷனுடைய வழிகள், மனுஷனுடைய அவனுடைய பாதைகள் எல்லாவற்றையும் நிர்வகிப்பதற்காகத்தான் சில சட்டத்திட்டங்களை வைத்திருக்கிறார். 139 1-12 வசனம் வரைக்கும் நீங்கள் வேதத்தை திறந்து பாருங்கள். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் படுத்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னே இதோ கர்த்தாவே, அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எட்டாத உயரவுமாய் இருக்கிறது. உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வனாந்திரத்துக்கு ஏறினாலும் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் விடிய காலத்து சட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்திரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும். உமது வலது கரம் என்னை பிடிக்கும். இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாகும். உமக்கு மறைவாக இருளும் அந்தகாரப்படுத்தாது. இரவும் பகலை போல வெளிச்சமாயிருக்கும். உமக்கு இருளும் வெளிச்சமும் சரி. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கண்கள் மனுஷனுடைய எல்லா வழிகளின் மேலும் இருக்கிறது.
அப்படியானால் அதனுடைய அர்த்தம் என்ன? நீங்கள் இருந்தாலும், நீங்கள் உட்கார்ந்திருந்தாலும், நீங்கள் எழுந்திருந்தாலும், நீங்கள் சிந்தித்தாலும் செயல்பட்டாலும் எல்லாம் கர்த்தருக்கு தெரியும். சிலர் யோசிக்கலாம், என்னுடைய கஷ்டம் ஆண்டவருக்கு தெரியுமா? தெரியும். ஆண்டவர் அறிகிறார். அவர் எல்லாவற்றையும் கண்டுபிடிக்கிறார். நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நம்முடைய இருதயத்தின் நினைவுகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு ரகசிய காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ரகசியமாய் யாருக்கும் தெரியாமல் ஒன்று செய்கிறோம் என்று நினைத்து வைத்துக் கொள்ளுங்கள். நினைத்து பாருங்கள். யாருக்கும் தெரியாம ஒரு காரியத்தை செய்றீங்க, அப்புறம் அல்லது யாருக்கும் தெரியாம ஒரு காரியத்தை யோசிக்கிறீங்க, யாருமே பார்க்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு நீ இப்படி சிந்தித்ததை நான் பார்த்தேன், நீ செஞ்சதை நான் பார்த்தேன்னு உங்ககிட்ட யாராவது வந்து சொன்னா எப்படி இருக்கும்? இப்ப யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் அப்படித்தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. எல்லாம் அவருக்கு தெரியும். நம்முடைய சிந்தனைகளும் அவருக்கு தெரியும், நம்முடைய காரியங்களும் அவருக்கு தெரியும். ஆகையினால்தான் நான் அடிக்கடி சொல்லுவது, ஆண்டவருடைய சமூகத்துல வரும்போது எதையுமே மறைக்காம this is what who I am அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் ஈஸியா நம்ம முன்னாடி போகிறதுக்கு உதவி செய்திருவார். ஆனா நம்மகிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, ஆண்டவர்கிட்ட வரும்போது நம்ம ஒண்ணுமே நடக்காதது போல காட்டிக்கிறோம் பாருங்க. அது மனுஷங்கிட்ட காட்டுறது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா ஆண்டவர்கிட்ட அப்படி காட்ட முடியாது. மனுஷங்கிட்ட ஒண்ணுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி கிச்சன்ல போய் சீனி எடுத்து வாயில போட்டுட்டு வெளியில வந்து அம்மா கேட்பாங்க, வாயில என்னது அப்படின்னு. ஒண்ணும் இல்லை. அம்மாவும் கண்டுக்காத மாதிரி போயிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் அவன் வாய்க்குள்ள சீனி தான் இருக்குது அப்படிங்கிறது. கண்டுகிட்டும் சரி பையன் சரி பிள்ளை அப்படின்னு விட்டுட்டு போவாங்கல்ல. அது மாதிரி தான் ஆண்டவரும் சில நேரத்துல கண்டும் காணாமலும் விட்டுக்கிட்டு இருக்கிறதுனால நம்மெல்லாம் சிலர்லாம் போடுற ஆட்டம் இருக்குது இல்ல, அந்த ஆட்டத்துக்கு ஆண்டவர் வந்து கண்டும் காணாம இருக்கிறதுனால தான் விட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறாரு. அவர் நியாய தீர்ப்பு செய்ய ஆரம்பிச்சா யாராலும் முன் நிற்க முடியாது. ஆண்டவருடைய சமூகத்துல வரும்போது who I ஆம் அப்படிங்கிறத எப்போதும் ஒத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவர் he can tell about us. என்னுடைய உட்காருதலையும் எழுந்திருக்குதலையும் அவர் அறிந்திருக்கிறார். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறார். வசனம் 1-2. So he tells about us. Who you are, he knows. What I think, he knows. What I plan, he knows. என்னுடைய திட்டங்கள் அவருக்கு தெரியும். என்னுடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தருக்கு தெரியும். கர்த்தருடைய சமூகத்தில் வரும்போது உங்களுடைய திட்டங்களையும் உங்களுடைய எண்ணங்களையும் பிரதிபலியுங்கள். பேசுங்கள் ஆண்டவரிடத்தில். ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் வழி நடத்துவார். இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? He tells others of them also.
வேறு ஒருவர் உங்களை குறித்து என்ன காரியத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், வேறொருவர் உங்களுக்கு விரோதமாக என்ன திட்டம் பண்ணுகிறார்கள் என்பதையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். இதுதான் ரொம்ப யூனிக். இந்த காலை வேளையில நான் இந்த அதிகாலையில் இந்த வசனத்தை எத்தனையோ முறை தியானித்திருக்கிறேன். இந்த பகுதியை ரெண்டு வேத வசனத்தை கர்த்தர் எனக்கு காண்பித்தார். First Samuel chapter 23 verse 12 எழுதி வைத்து பின்பதாக அந்த சரித்திரம் முழுவதும் வாசியுங்கள். அப்பொழுது தான் அது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்பொழுது தாவீது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, சவுல் கேகிலாவுக்கு வந்து என் நிமித்தம் பட்டணத்தை அழிக்க வகை தேடுகிறான் என்று உமது அடியானாகிய நான் நிச்சயமாய் கேள்விப்பட்டேன். தாவீதை பின்தொடர்ந்து சவுல் வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ ஏதோ ஒரு சம்பவத்தை கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டுட்டு ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, ஆண்டவரே, நான் இப்படி ஒரு காரியத்தை கேள்விப்பட்டேன். இவர் தாவீது ஒரு பட்டணத்துக்குள்ள போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு. ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, ஆண்டவரே, சவுல் இப்படி செய்ய போறான்னு நான் கேள்விப்பட்டேன், இது உண்மையா? நீங்களும் நானுமா இருந்தா யாராவது நமக்கு விரோதமா ஏதாவது பேசுனாங்க அப்படின்னா அது உண்மையானு கன்ஃபரண்ட் பண்றதுக்கு யாரை போய் கேட்போம்? அதுக்கு சம்பந்தமான மனுஷன்கிட்ட போய் கேட்போம். தாவீது பாருங்க, அதுக்கு சம்பந்தமான தேவனிடத்துல போய் கேட்கிறாரு, ஆண்டவரே, இவன் என்னை அழிக்க வர்றான், அது உண்மையா? வெரி நைஸ் சப்ஜெக்ட்டுங்க. நீங்க உங்க லைஃப்ல, என்னுடைய வாழ்க்கையில நான் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம், உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். When somebody talk about you and somebody comes against you, அதை கன்ஃபரண்ட் பண்றதுக்கு நீங்க போய் மனுஷனிடத்துல கேட்க தேவையில்லை, ஆண்டவர்கிட்டே கேட்கலாம். ஆண்டவரே, do you know that அவன் என்னைய பத்தி இப்படி பேசுகிறான், அல்லது எனக்கு விரோதமா இப்படி காரியத்தை செய்கிறான். தாவீது கேட்கிறார். அதுக்கு ஆண்டவர் பதில் சொல்லுகிறார் பாருங்க. ஆண்டவர்கிட்ட போய், கேகிலா பட்டணத்தார் என்ன அவன் கையில் ஒப்பு கொடுப்பார்களோ? உம்முடைய அடியான் கேள்விப்பட்டு சவுல் வருவானோ? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, இதை உம்முடைய அடியானுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றான். அதற்கு கர்த்தர் வருவான் என்றார். நீ கேள்விப்பட்டதெல்லாம் கரெக்ட் தான். இந்த ஸ்பைன்னு சொல்லுவோம் பாருங்க, இஸ்ரவேல் ஜனத்தாருக்கு ஆண்டவர் வந்து பெரிய ஸ்பை மாதிரி செயல்படுறாரு. என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கூட வெளிப்படுத்துறாரு பாருங்க. உங்களை குறித்து மற்றவர்கள் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், உங்களுடைய எதிராளிகள் என்ன திட்டம் வைத்திருக்கிறார், சாத்தான் உங்களை குறித்து என்ன திட்டம் வைத்திருக்கிறான், பிசாசானவன் உங்களை குறித்து என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கிறான், அதையும் கர்த்தர் அழகா நமக்கு வெளிப்படுத்தி தருவார். நம்மை மட்டும் காண்கிற தேவன் அல்ல, நமக்கு சம்பந்தமான இன்னொரு காரியத்தை இன்னொரு மனிதன் திட்டம் பண்ணினால் அதையும் கர்த்தர் அறிகிறார். What a great God this morning to understand. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மட்டும் இல்ல, தாவீது இன்னொரு கேள்வி கேட்கிறார். கேகிலா பட்டணத்தார் என்னையும் என் மனுஷரையும் சவுலின் கையில் ஒப்பு கொடுப்பார்களோ என்று தாவீது கேட்டதற்கு கர்த்தர், ஆமா, நீ கேள்விப்பட்டது கரெக்ட் தான், உன்னை ஒப்பு கொடுத்துருவாங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஸோ உங்க மாமனார் ஏதாவது பேசினாரு, மாமியார் ஏதாவது பேசினாங்க, இல்லை நாத்தனார் ஏதாவது பேசினாங்க அப்படின்ட்டு நீங்க அவங்க என்னை பற்றி இப்படி பேசினாங்களா அப்படின்னு இன்னொருத்தர் மூலமா கேட்கிறத விட்டுட்டு, ஆண்டவரே அது உண்மையான ஆண்டவர்கிட்டே கேளுங்க, அது சரியா இருந்தா சரியா வெளிப்படுத்தி தருவாரு, இல்லையா இல்லைன்னு சொல்லி தருவார். ஆண்டவர் சொன்னாதான் கரெக்டா இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் வெளிப்படுத்துகிறவர். உங்களை குறித்த காரியத்தை இன்னொரு மனிதன், இன்னொரு பிசாசு திட்டம் பண்ணினால் கர்த்தர் அறிகிறார். கர்த்தர் அறிந்து நமக்கு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பாருங்கள். அடுத்த இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் அங்கே. அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுகிறான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான். நான் சின்ன இங்க தன்னுடைய மகனை குறித்து, தன்னுடைய பிள்ளையை குறித்து, இயேசுவானவரை குறித்து ஏரோது என்ன திட்டம் வைத்திருக்கிறான் என்று கர்த்தர் வெளிப்படுத்தி காட்டுகிறார். நான் சிறிய வயதுல இருக்கும்போது பல முறை நான் என்னுடைய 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 தாயார் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறார்கள். நான் உங்களை மிஸ் பண்ற மிகப்பெரிய பார்ட் இதுதாங்க என்னுடைய வாழ்க்கையில. அடிக்கடி எனக்கு என்னுடைய வாலிப வயதிலேயாக இருக்கட்டும், என்னுடைய வழிகளை கரெக்டா, மகனே இந்த இடத்துக்கு நீ போகாத, இதை நீ செய்யாத, இதை நீ இப்படி பண்ணாத, கரெக்டா தெளிவுபடுத்தி சொல்லுவாங்க. காரணம் என்ன தெரியுமா? நீங்க போனா இப்படி நடக்கும், இதை பண்ணா இப்படி நடக்கும் அப்படிங்கிற ரெவலேஷன். ஒரு அம்மாவா எனக்கு அதை I miss so much that. ஒரு தகப்பனுக்கும் தாய்க்கும் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்துவார். உங்க மகனை ஆண்டவர் வெளிப்படுத்துவார், உங்களுடைய மகளை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்தி தருவார். நீங்க கர்த்தருடைய சமூகத்துல கேட்க தவறாதிருங்க. உங்க பிள்ளைகளை பத்தி கேளுங்க. என்னுடைய பிள்ளையை குறித்த எதிர்காலம் என்னது ஆண்டவரே? என்னுடைய மகனை குறித்த எதிர்காலம் என்னது? உங்களுடைய பிள்ளைகளை குறித்து எத்தனை பேர் கவலைப்படுறீங்க? ஐயோ, அவனுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா? அவனுக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா? என்னுடைய பொண்ணுக்கு வயசு 30க்கு மேல ஆயிடுச்சே, என்னுடைய மகனுக்கு 30க்கு மேல வயசு ஆயிடுச்சே, என்னுடைய குடும்பத்துல இப்படி நடக்குதே. கவலைப்படாதீங்க. ஏசப்பா கிட்ட ஸ்பெசிபிக்கா டைம் எடுத்து உட்காருங்க, வெளிப்படுத்துங்க. ஆண்டவரே, என் பிள்ளைகளை குறித்த காரியம் என்னது வெளிப்படுத்துங்க. ஒரு சகோதரி அவர்கள் ஒரு முறை மிகுந்த கண்ணீரோடு என்னிடத்தில் இந்த காரியத்தை சொல்லி ஜெபித்தார்கள். என்னுடைய மகளுக்கு 33 வயது ஆகிவிட்டது பாஸ்டர், என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. எத்தனை இடத்துல நாங்க காரியங்களை தேடிட்டோம், எந்த காரியமும் நடந்த மாதிரி தெரியல.
அவளும் கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக காத்திருந்து இப்ப சோர்ந்து போயிட்டா பாஸ்டர். அப்ப நான் அவங்களுக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் எனக்கு இப்பொழுது ஞாபகத்தில் வருகிறபடினால் சாட்சியாய் சொல்லுகிறேன். அவங்க சிஸ்டருக்கு நான் இதை தான் கற்றுக் கொடுத்தேன். சிஸ்டர், ஏசப்பா கிட்ட ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் உபவாசம் இருந்து ஸ்பெசிபிக்கா அந்த காரியத்தை கேளுங்க. ஆண்டவரே, என் மகளுக்கு உரிய காரியத்தை எனக்கு வெளிப்படுத்தி தாரும் ஆண்டவரே என்று சொல்லி அந்த சகோதரியும் அப்படியே கீழ்ப்படிந்து செய்தார்கள். என் சகோதரி, என் மகளை குறித்து நீர் வெளிப்படுத்தி தாரும் அப்பா. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள். அந்த சகோதரி தூங்கும் போது ஒரு சொப்பனத்தை கர்த்தர் காண்பித்திருக்கிறார். இன்னென்ன பிரகாரம் உன் மகளுக்கு காரியங்கள் நடக்கும் அப்படிங்க. அது போலவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒரு சில நாட்களுக்குள்ளாக இப்பொழுது அவர்கள் திருமணமாகி குழந்தையும் பிறந்து யுஎஸ்ஏல செட்டில் ஆயிட்டாங்க. நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்கள் மகனை குறித்த காரியம், உங்கள் மகளை குறித்த காரியம், நீங்க உபவாசம் இருந்து, இல்லை ஒருவேளை உங்களுடைய சரீர சூழ்நிலை உபவாசம் இருக்க முடியவில்லையா, கர்த்தர் சமூகத்தில் அதற்காக ஸ்பெசிபிக்கா உட்காருங்கள். உங்கள் கணவனை குறித்த காரியத்திற்காக உட்காருங்கள், உங்களுடைய மனைவியை குறித்த காரியத்திற்காக உட்காருங்கள், உங்களுடைய குடும்பத்தை குறித்த எல்லா காரியத்தையும் வெளிப்படுத்த என் தேவன் போதுமானவராயிருக்கிறார். அங்கே வேதவசனம் மத்தேயு 2:13 கர்த்தர் சொல்லிக் கொடுக்கிறார், உன் பிள்ளையை எடுத்துக்கொண்டு தாயை கூட்டிக் கொண்டு நீ எகிப்துக்கு போய் நான் சொல்லு வரைக்கும் நீ அங்கே இரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்ற வரைக்கும் நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி தருவார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மத்தேயு 2:12 ஆண்டவர் திரும்பவும் பேசுகிறார். நீ திரும்ப போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள். அந்த சாஸ்திரிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை குறித்த ஒவ்வொரு காரியத்தையும் பிளான் பண்ணி அழகா வச்சிருக்கிறார். எத்தனை அருமை தேவன், எத்தனை அற்புதமான தேவன் இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். தேவன் அவர் விரும்புகிற வழியில சில நேரத்துல நம்மை திருப்புகிறார். சங்கீதம் 20:4 சொல்லப்பட்டிருக்கிறது, மன விருப்பத்தின்படி செய்கிறார். நாம் விரும்புகிற காரியத்தின்படி செய்கிறார். சம்டைம் அவர் விரும்புகிற காரியத்தை செய்து முடிக்கிறார் நம்முடைய வாழ்க்கையில். அப்போஸ்தலர் நடபடிகள் 2:23 பார்ப்பீர்களேயானால், தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனையின்படியே அவருடைய முன்னறிவிப்பின்படியேயும் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை பிடித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட வேண்டும், இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட வேண்டும் என்பது முன்னே தேவன் நிர்ணயித்தது. சில காரியங்கள் நிர்ணயிக்கப்பட்டவைகள், சில காரியங்கள் தேவன் அனுமதிக்கிறவைகள், சில காரியங்கள் நம்முடைய விருப்பத்தின்படியும் கர்த்தர் செய்கிறார்.
எவ்வளவு அருமையான ஒரு காரியம் பார்த்தீர்களா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். கர்த்தர் தொடர்ந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். இந்த வசனங்களை தொடர்ந்து தியானித்து பாருங்கள். உங்கள் உட்காருதலும் உங்கள் எழுந்திருக்குதலும் கர்த்தருக்கு நன்றாக தெரியும். அவர் உங்களை நடத்துவார். இந்த நாளில் நடத்துவார். ஆச்சரியமாய் நடத்துவார். அற்புதமாய் நடத்துவார். உங்களுடைய எதிர்காலங்களை குறித்த காரியங்களுக்கு கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்கள். அவர் உங்களோடு பேசுவார். ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த நாமத்துக்காக ஸ்தோத்திரம். எங்கள் உட்காருதலையும் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீரப்பா. எங்கள் பாதைகளெல்லாம் உமக்கு தெரியும். உம்முடைய கரத்துல எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் தொடர்ந்து மகிமைப்படும். உம்முடைய பரிசுத்த நாமம் உயர்த்தப்படட்டும். நீர் பெரிய காரியங்களை செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசேஷமா இன்றைக்கு பிறந்த நாள் காண்கிற ரயன் ஜாக்சனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய மகனை கர்த்தர் ஆசீர்வதியும். பிரதர் வசந்த், அவருடைய மனைவி, அவருடைய பெற்றோர்கள், அந்த முழு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதியும். கர்த்தர் தந்திருக்கிற உம்முடைய பிள்ளைக்கு விசேஷித்த கிருபையும் ஞானமும் ஆசீர்வாதமும் உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ மகிமை வெளிப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளையோடு கூட கர்த்தர் இருப்பீராக. இன்றைக்கு இந்த ஜெபத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொருவருடைய வழிகளையும் கர்த்தர் தெரியப்படுத்தும். கிருபை கூட இருக்கட்டும், ஆசீர்வாதங்கள் கூட இருக்கட்டும். தொடர்ந்து வழிநடத்தும், காத்துக்கொள்ளும், பெரிய காரியங்களை செய்யும். துதியும் கனமும் மகிமை உமக்கு தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். Have a blessed day. மறுபடியும் நாளை காலை சந்திக்கலாம். பபாய்.